வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் Ukraine versus Russia conflict சார்ந்த நிறைய புது புது அப்டேட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த வடகொரிய ராணுவ வீரர்கள் யுக்ரைனுக்குள்ளே இறங்க போகிறதா ஒரு டாக் பயங்கரமாக வளம் வந்துட்டு இருக்குல்ல, இதில் இருக்க உண்மைத்தன்மை என்னன்றதை அலச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். Ukraine versus Russia conflict இது ஆரம்பித்து கிட்டத்தட்ட நூற்று அறுபத்தி ஒன்பது நாட்கள் நிறைவடைஞ்சிருக்கு. இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த கான்ஃப்ளிக்ட் போகணும்னு சத்தியமாக யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் போய்கிட்டு இருக்கு. இந்த கான்ஃப்ளிக்ட் நீண்டுகிட்டு இருக்க ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்க மக்களோட உயிர் தான், சிவிலியன்ஸ் இருப்பாங்களே அவங்களோட உயிர் தான் கொத்தோடு போய்கிட்டு இருக்கு. அங்கே உயிரிழக்கிற இராணுவ வீரர்கள் எண்ணிக்கையை காட்டிலும் சிவிலியன்ஸ் எண்ணிக்கை தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. கொடுமை எங்கே போய் சொல்கிறது? இந்த கிரைமியா பகுதி இருக்குல்லங்க, ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் யுக்ரைன் கிட்ட இருந்த பகுதி இப்போ வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. அந்த கிரைமியால அவசர கால நிலையை ரஷ்ய அரசு பிரகடனப்படுத்தி இருக்கு. ரஷ்ய அரசே பிரகடனப்படுத்துது, யாருமே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா காரணன்றது உங்களுக்கே தெரிஞ்சதுதான். இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு பாருங்க, அங்கே திடீர்னு ஒரு பெரிய வெடி விபத்து ஏற்பட்டதா ரஷ்யா சொல்லுச்சு. ஆனால் யுக்ரைன் சார்பு ஊடகங்கள் சொன்ன விஷயம், யுக்ரைன் வீரர்களுக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா, உள்ளே போயிட்டு அடிச்சுட்டு வந்திருக்காங்க, அவங்களால தான் இப்போ இதெல்லாம் சாத்தியமாகனு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது ஆக்சுவலாக யுக்ரைன் வீரர்களை மெருகத்தி பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரஷ்யாவோட கோபத்தை அதிகப்படுத்துகிற வேலையை தான் அந்த ஊடகங்கள் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இல்லை மாற்று கருத்தே கிடையாது. இது விபத்துன்னு ரஷ்யா இப்போ இருக்க சொன்னாலும் அதை சர்வதேச நாடுகள், குறிப்பாக மேற்குலக நாடுகள் ஏற்க மறுக்குது. இல்லை இல்லை நீங்கள் யுக்ரைன் வீரர்கள்கிட்ட செம்மையாக அடி வாங்கிட்டீங்க, அதை மறைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கிரைமியால இப்போ இந்த தாக்குதலுக்கு உள்ளானதாகவோ இல்லைன்னா விபத்து ஏற்பட்டதா சொல்லப்படுது பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட இந்த போர் விமானங்களை வந்து நிற்கிற பேஸு, இந்த பேஸ்ல இருந்த ஒன்பது ரஷ்ய போர் விமானங்கள் முற்று முழுதாக சிதைக்கப்பட்டிருக்கு. யுக்ரைனிய வீரர்கள் திறமையை வெளிக்காட்ட இதை விட பெரிய தாக்குதல் இருக்க முடியுமா என்ன, அது இதுன்னு பல பேரும் கதைகளை கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முழுமையான உண்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி. அதாவது ஒன்பது போர் விமானங்கள் முற்றிலுமா காலியாக்கப்படுதா சொன்ன பார்த்தீங்களா, அது நடந்திருக்கு. ஆனா இதை யுக்ரைனிய வீரர்கள்லாம் பண்ணாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த கிளைமை நிரூபிக்க எந்த விதமான அதிகாரப்பூர்வ எவிடன்ஸும் கையில கிடையாது. எதை வச்சுப்பா சொல்ற இந்த ஒன்பது ரஷ்ய போர் விமானங்கள் சிதைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு எழுத்துப்பூர்வமாக சொன்னா யாருமே நம்ப போறது கிடையாது. இதுக்கு காட்சி ஊடகம் மட்டும்தான் ஒரே பதில். இப்போ நீங்கள் திரையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக ரெண்டு சேட்டலைட் இமேஜுங்க, ஒன்று அங்கே ஒன்று இங்கே. அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரைமியா ஏர்பேஸ் இருக்குல்ல, அது தாக்குதலுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அப்படி இல்லைன்னா விபத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அந்த காட்சி. அதில் தெளிவாக பாருங்க, போர் விமானங்கள் எல்லாமே அங்கே நிற்கும், சிதைவில்லாத பகுதியாக அது இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இது ஆக்சுவலாக தாக்குதல் நடந்த பிற்பாடு எடுக்கப்பட்டிருக்க சேட்டலைட் இமேஜ்.
இதில் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. முழுக்க முழுக்க அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உண்மை புரியும். விமானங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி செழுமையாக இருந்த பகுதிகள் இது எல்லாமே, அந்த பகுதிகள் எல்லாமே இப்போ பசுமையை இழந்து இருள் சூழ்ந்த மாதிரி தான் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. விபத்து அப்படின்னா இவங்க கிளைம் பண்ணுற மாதிரி இந்த ஒரு ஜோனில் மட்டும் தான் நடந்திருக்கணும், ஏன்னா கொடன் பகுதி. ஆனால் இந்த இடங்கள்லையும் சேர்த்து நடந்திருக்குன்னா இது விபத்து மாதிரி பெருசாக தெரியல. இந்த மாஸ்குவா கப்பல் மூழ்கிச்சு பார்த்தீங்களா, அப்போ ரஷ்யா இதே தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து வெடிப்பொருட்களை வச்சிருந்தோம் கப்பலில், அது வெடித்து சிதறி விபத்து ஏற்பட்டுச்சு, அதனால கப்பல் மூழ்குச்சுன்னு. ஆனால் யுக்ரைன் ராணுவ வீரர்கள் என்ன சொன்னாங்க, அதுவால மூழ்கலை, நாங்கள் தான் அடிச்சு காலி பண்ணணும்னு சொன்னாங்க. லிட்டரலாக இதுவும் அதே மாதிரி தாங்க இருக்கு. தாக்குதலுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சேட்டலைட் இமேஜும் இப்போ எடுக்கப்பட்டிருக்க சேட்டலைட் இமேஜும் பேஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக அங்கே பெரிய பூகம்பம் இதுக்கப்புறம் கிளம்ப தான் போகுது. என்ன ஒரு கொடுமை, யுக்ரைனிய வீரர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ரஷ்யாவோட பதிலடின்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா மாஸ்குவா கப்பல் மூழ்கினா அடுத்த சில தினங்கள்லேயே யுக்ரைன் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு மிசைல்ஸை லான்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ரஷ்யன்ஸ் பிளாக் சி பகுதியில இருந்து. இப்போ இதையே அவங்க தான் பண்ணான்னு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா என்ன சொல்லுறோன்னு புரிய நம்புறேன். கடந்த ஒரு வாரமாக யுக்ரைனிய வீரர்களுக்கு என்னதாச்சுன்னு தெரியல, ரஷ்யாவுக்கு அடிமேல் அடியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அந்த கிரைமியா பேஸில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாக இருக்கட்டும், இல்லை விபத்துன்னு சொல்கிறாங்களோ அதுவாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெலாரஸில் இப்போ செம்மடி விழுந்திருக்குங்க. ரஷ்ய படைக்கே சொல்கிறேன், அங்கே ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இல்லை, ஆனால் அந்த படைக்கு இப்போ களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி தான் ஒரு அடி விழுந்திருக்கு. புரியலையாங்க? தெளிவாக சொல்கிறேன். இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு பொருளாதார தடைகளை விதிக்கிறது மட்டும் இல்லாமல் இலவச இணைப்பாக இந்த பெலாரஸ்ன்ற நாட்டுக்கும் சேர்த்து மேற்குலக நாடுகள் பொருளாதார தடைகளை கொண்டு வந்தாங்க. இதுக்கு ஒரே ஒரு காரணம், யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா புரிஞ்சுக்கிட்ட இந்த போருக்கு பெலாரஸ் முற்று முழுதாக உதவி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு. அந்த நாட்டோட அதிபர் அலெக்சாண்டர் லூக்கஷென்கோன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் பகிரங்கமாக அனௌன்ஸே பண்ணிட்டாரு, ஆமா நான் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றேன், இப்போ என்ன அதுக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான், மேற்குலக நாடுகள் இன்னும் நிறைய தடைகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பெலாரஸ் இப்போ வரைக்கும் பொருளாதார தடைகளை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்க நாடாக இருந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா இப்போ இருக்க பெலாரஸ்க்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் உள்ள யுக்ரைனுக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, ஆனால் நாங்களும் பண்ணணும்னு சொல்லிட்டு மியூச்சுவலாக போய்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட பெலாரஸ்ல ஒரு விமான படைதளம் ஒன்று இருக்குங்க. இந்த விமான படைதளத்துல இருந்து தான் சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் விமானம் மூலமா யுக்ரைனுக்குள்ள புகுந்துகிட்டு இருந்தாங்க. இந்த கிழக்கு பகுதி இருக்கிற எல்லை, இந்த ரஷ்யாவும் யுக்ரைனும் சந்திக்கிற பகுதி, அங்கிருந்து இந்த ரஷ்யன் ட்ரூப்ஸ்லாம் உள்ள போகுது. இதுக்கு அப்படியே மேற்பகுதியாக பார்த்தீங்கன்னா அங்கிருந்து it means பெலாரஸ்ல இருந்து ரஷ்ய துருப்புகள் யுக்ரைனுக்குள்ள நுழைஞ்சுது. அப்பேற்பட்ட விமான படைதளத்துல திடீர்னு மிகப்பெரிய வெடி சத்தம் கேட்குது. அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி போய் பாருங்க, இதே மாதிரி ஒரு வெடி சத்தம் தான் கிரைமியால இருக்கிற பேஸ்லையும் கேட்டுச்சு. இப்போ பெலாரஸ்ல இருக்கிற விமான படைதளத்துலையும் கேட்குதுன்னா என்ன அர்த்தம்? இந்த ரஷ்யாவோட விமான படைதளம் எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கோ அந்த இடத்துலலாம் இப்போ தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஆனால் பெலாரஸை கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கரெக்டு, விபத்துன்னு போறாங்க. ரஷ்யா இதே தான் சொல்ல போகுது, நமக்கே லிட்டரலாக தெரியுது. ஆனால் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, எந்த இடம்னு சொல்லிட்டு வெடி சத்தம் கேட்குது. ஆனால் இந்த பக்கம் கேட்டால் விபத்து, அந்த பக்கம் கேட்டால் தாக்குதல். ஓகே, இந்த ஒரு குறிப்பிட்ட விமானப்படை தளம் ரஷ்யர்கள் பயன்படுத்துறது அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும்தான் இது தாக்கப்பட்டிருக்கிறதா இப்போ பரபரப்பாக செய்தி வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கிரெம்லின் மாளிகை இப்போ வரைக்கும் இதை சார்ந்து விளக்கம் அளிக்கவே இல்லை. தொடர்ந்து மறுப்பு மட்டும்தான். எங்களால் யாரும் அடிக்கல, நாங்கள் சும்மா அங்கே ப்ராக்டிஸில் இருந்திருப்போம், அந்த நேரத்தில் இது போல் வெடிப்பொருட்கள் சிதறி இருக்கும், கிடங்குல இருந்திருக்கும், அது திடீர்னு வெடிச்சிருக்கு, விபத்தாக இருக்குது. இதை தான் திரும்ப திரும்ப டெம்ப்ளேட்டான ஸ்கிரிப்டாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ உக்ரைன் இப்போ பலமாக திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற கேள்விதான் பெருசாக எழுந்திருக்கு. ஏன்னா இத்தனை நாட்கள் வரைக்கும், ஏன்னா நூற்று அறுபத்தி ஒன்பது நாட்கள் ஆயிடுச்சு இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு. இவ்வளோ நாட்களில் இது மாதிரி பேக் டு பேக் ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படலை. ஆனால் இப்போ முன்னெடுக்கப்படுதுன்னா உக்ரைன் வெகுண்டு எழுந்திருக்க மாதிரி தான் தெரியுது. நம்ம உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, இவர் இந்த காமெடி பண்ணுறது அப்படின்றத நம்ம சமீப காலமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது ரஷ்யாவுக்கு இவர் வாய்ப்பு கொடுக்குற மாதிரியே பேசுவாப்புல, இவர் இந்த கான்ஃப்ளிக்ட்ல ஜெயிக்கிற மாதிரி அவரோட பேச்சு அமைஞ்சிருக்கும். ரஷ்யா இவர் பார்த்து பயப்படுற மாதிரி அவரோட இட்டு கட்டிய வார்த்தைகள் நிறைய இருக்கும் அவரோட ஸ்டேட்மெண்ட்ல. அப்பேற்பட்ட ஜெலன்ஸ்கி இப்போ ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. இந்த பேக் டு பேக் ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய அடி விழுந்திருக்குல்ல, கிரைமியாலையும் இன்னொரு பக்கம் பெலாரஸ்லையும். இந்த நேரத்தில் ஜெலன்ஸ்கி இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கெர்சானை விட்டு ரஷ்யர்கள் வெளியேற வேண்டிய நேரம் வந்துருச்சு. கெர்சான்ன்றது யுக்ரைன்ல முக்கியமான பகுதி, இப்போ ரஷ்யாவோட ஆக்கிரமிப்புல இருக்கிற பகுதி, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த உண்மை ரஷ்ய வீரர்களுக்கே நல்லா தெரியும்ன்றாப்ல. இந்த கெர்சான்ல ரஷ்ய ஆக்குபை பகுதின்னு சொல்லிட்டு ரஷ்ய வீரர்கள் ஃபுல்லாக பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கே தெரியுமா இந்த உண்மை? சொல்றது யுக்ரைனோட அதிபர். யாரை பத்தி? ரஷ்ய வீரர்களை பத்தி. இதுதான் முரண்பாட்டு மூட்டைகளோட ஒட்டுமொத்த சொரூபமா நம்ம ஜெலன்ஸ்கியை சொல்லிக்கிட்டு இருக்கோம். சார் ரைட்டு விடுங்க. இப்போ ரெண்டு அட்டாக்ல கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்காங்களே, அந்த ஒரு கொடுக்குற உத்வேகத்துல மனுஷன் பேசிட்டு இருக்கார் போல இருக்கு. எத்தனை நாட்களுக்கு தான் ஆக்கிரமிக்க முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. ரஷ்யா அதை செஞ்சு காமிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்குமே கிரைமியாவை அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. யுக்ரைனால என்ன பண்ண முடிஞ்சது? அமெரிக்காவில் என்ன பண்ண முடிஞ்சது? ஒன்றும் பண்ண முடியலையே. ஸோ ஜெலன்ஸ்கி கேட்குற இந்த கேள்வியே தப்பு தான் நான் நினைக்கிறேன். எத்தனை நாட்களுக்கு இங்கே உக்ரைன் ஆக்குபை பண்ண முடியும்னு சொல்லிட்டு. சரி ஓகே பார்க்கலாம். ஆக்கிரமிப்பாளர்களோட வாக்குறுதிகள் இருக்குல்ல, இதை மக்கள் நம்பாதீங்க, எல்லாமே போலியானதுன்னு சொல்றாரு. புரியுதா? லிட்ரலா ஜெலன்ஸ்கிக்கே கொஞ்சம் பயம் வந்திருக்கு போல இருக்கு. ஏன்னா யுக்ரைன்ல பல பகுதிகளை ரஷ்யன்ஸ் ஆக்குபை பண்ணிட்டாங்க. அங்க ரஷ்யாவோட பிரதிநிதி ஒருத்தர் நியமிக்கப்பட்டு அவர் தான் உள்ளூர்ல ஃபுல்லா ரஷ்யாவோட கரன்சியை புழக்கத்துல விட்டதா இருக்கட்டும், ரஷ்யாவோட அதிகாரப்பூர்வ மொழி இருக்குல்ல அதை அங்க இருக்க மக்கள்கிட்ட பரவ செய்யறதா இருக்கட்டும், ரஷ்யாவோட கலாச்சார மரபுகளை மக்கள்கிட்ட கொண்டு போறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரீ பிளான்டா நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே. அப்படி இருக்கிறப்ப இன்னும் கொஞ்ச நாட்களுக்குள்ள ரெஃபரண்டம் நடத்தப்பட்டுரும், பொது வாக்கெடுப்பு. அதுல மக்கள் மட்டும் ரஷ்யாவுக்கு ஆதரவா வாக்கு போட்டுட்டாங்க, முடிஞ்சு போயிடுச்சு. உக்ரைன் பகுதிகள் எல்லாமே அப்படியே ரஷ்யாவோட எல்லைக்குள்ள போயிடும். இந்த விஷயம் ஜெலன்ஸ்கிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால லிட்டரலா பிரச்சாரத்துல வாக்குறுதிகள் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. ரஷ்யன்ஸ் கொடுக்குற வாக்குறுதியை யுக்ரைனர்கள் நம்பாதீங்க, எல்லாமே போலியான வாக்குறுதிகள்னு சொல்லிட்டு வாக்குறுதிக்கு வாக்குறுதியில மனுஷன் பதிலாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவர்களுக்கான ஒரே ஒரு நல்ல வாய்ப்பு இங்கிருந்து தப்பிச்சு போறதுன்னு சொல்றாரு. யாருக்கானது? இந்த ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்க ரஷ்ய வீரர்கள் இருக்காங்களே, இவங்க உயிரோடு இருக்கணும்னா அங்கிருந்து தப்பிச்சு போகணுமா? இது மாதிரி தாங்க ஏதாவது வார்த்தைகளை விட்டுருவாரு ஜெலன்ஸ்கி. அதுக்கப்புறம் ரஷ்யா திடீர்னு பெரிய பெரிய ஏவுகணை வச்சு தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா பாத்தீங்களா, போர்க்கூட்டத்தில் ஈடுபடுறாங்க, மனித உரிமை மீறல ரஷ்யா ஈடுபட்டிருக்குன்னு கதற வேண்டியது. ஜெலன்ஸ்கிக்கு இது ஒரு ஒரு தடவையும் பட்டாலும் புரியவே மாட்டது. இப்போ நம்ம பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா, ரஷ்யா மேற்குலகம் சார்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்க ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை ரஷ்யாவுக்கு எதிராக முன் வச்சிருக்காங்க. இப்போ முன் வச்சிருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லூஹான்ஸ்க் இருக்குல்லங்க, அது அந்த கிழக்கு யுக்ரைன்ல ரொம்ப ரொம்ப பிரதானமான பகுதி. அந்த லூஹான்ஸ்கோட கவர்னர் சரி கேடாய் அப்படின்ற நபர் தான். என்ன சொல்றாப்ல, இங்க யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய வீரர்கள் எண்ணிக்கை அப்படின்றது வெகுவா சரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அவங்களோட வீரமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வார்த்தைகளை விட்டுருக்காரு. சரி, ஓகே, ரைட்டு. இங்க கூலிப்படையினரை இறக்குறது தான் ரஷ்யாவோட மிகப்பெரிய நோக்கமா இருந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் நிறைய கூலிப்படையை ரஷ்ய ராணுவமே டைரக்டா யுக்ரைனுக்குள்ள களமிறக்கிட்டு இருக்கு. அந்த கூலிப்படையினர் தான் எங்களுக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த கவர்னர் சொல்றாரு. வேக்னர் குழு கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது ஒரு செக்யூரிட்டி பிரைவேட் ஃபர்முங்க. ரஷ்யா இந்த வேக்னர் டீமை வச்சுதான் முழுக்க முழுக்க இங்க இருக்கிற எங்களோட வீரர்களை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த நபர் சொல்றாப்புல. உக்ரைன் மக்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூலிப்படையினர் இருக்காங்களே, இவங்களை பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க உயிர் பயத்துல, எங்க இருந்து இவங்க சுட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குளிர்காலம் நெருங்கிடுச்சு, இதுக்கப்புறம் மக்கள் அங்கே இருந்தாங்கன்னா உறைஞ்சே செத்து போயிடுவாங்க. ஸோ ஒரு பக்கம் உள்ளே இருந்தா இது போல வர்ற கூலிப்படையினரால் பிரச்சனை, இன்னொரு பக்கம் இயற்கை சூழல் குளிரால பிரச்சனை. எங்க நாட்டு மக்கள் ரொம்ப பாவம்னு அந்த நபர் சொல்றாரு. இந்த கடைசியா சொன்ன விஷயம் தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மேல சொன்ன விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இதை நிரூபிப்பதற்கான ஆதாரம் எங்கேயுமே கிடையாது. ஏன்னா ரஷ்யாவும் இதே கிளைமை முன் வச்சுது, ஆனால் ரஷ்யாவிலையும் பெருசா நிரூபிக்க முடியல. திரும்ப இதே கிளைமை உக்ரைன் தரப்புல தான் முன் வச்சிருக்காங்க. இப்படி குற்றச்சாட்டுகள் மாறி மாறி போய்கிட்டு இருக்கு. தீர்வுன்ற ஒன்று இப்போ வரைக்கும் எட்டப்படவே இல்லை, ஆதாரமும் ரெண்டு பக்கமே கிடையாது. இந்த ரெண்டு நாட்டு ராணுவங்களுக்கு இடையில நடந்துட்டு இருக்க இந்த சண்டையில பொதுமக்கள் கொல்லப்படுறது நாளுக்கெல்லாம் அதிகரிச்சு போயிட்டு இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. இப்போ அது சம்பந்தமான அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பதிமூணு சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாருமே இந்த நீப்ரோ பெட்ரோவ்ஸ்க் அப்படின்ற பிராந்தியத்துல ஏவுகணைகளை கொண்டு ரஷ்ய வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்களாம். அந்த தாக்குதலை சிக்கி இறந்தவங்க சோல்ஜர்ஸ் கிடையாது, அப்பாவி பொதுமக்கள். அவங்களோட கவுண்ட் இப்போ வரைக்குமே பதிமூணு பேர். இன்னும் மாயமான பல பேரோட சடலங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கவுண்ட் வெளியே வந்துருச்சுன்னா இந்த பதிமூணு அப்படின்றது இருபது முப்பதாம் மாறினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இதே மாதிரி தான் முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், ஒரு அட்டாக் நடக்கும், அங்கே ஆரம்ப கட்டத்தில் சில பிரேதங்கள் கிடைக்கும். சில நாட்கள் கழிச்சு போய் பார்த்தா இந்த துர்நாற்றங்கள் வீசுதுன்னு சொல்லிட்டு ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கிட்ட போயிட்டு இடிபாடுகளை அப்படி விளக்கிட்டு பார்த்தா ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக உள்ளேருந்து எடுக்கப்படும். இதுவும் லிட்டரலாக அது மாதிரி தான் முடியுன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபுட்டேஜஸ் வெளியே வர்றதும் கிட்டத்தட்ட அதே தான் உணர்த்திக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவோட ரத்த வெறி இன்னும் அடங்கவே இல்லையா அப்படின்ட்டு உக்ரைன் தரப்புல இருந்து ரொம்ப ஆதங்கமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ரஷ்யா இப்பயும் சொல்லிருக்கிறது, நாங்கள் அங்கே இருக்க சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணலங்க, இந்த இராணுவ நிலைகள் இருக்குல்ல, இதை மட்டும் தான் நாங்கள் டார்கெட் பண்ணுறோம், இடையில இது போல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உக்ரைன் தான் காரணம்னு இந்த பக்கம் கை காட்டுறாங்க. ஆனால் ரெண்டு பக்கம் குற்றச்சாட்டு இருந்தாலும் நடுவில் உயிரிழப்புன்றது சிவிலியன் சார்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. ரஷ்ய வீரர்கள் இங்கே இராணுவ நிலைகளை மட்டும் டார்கெட் பண்ணுறதே கிடையாதுன்னு உக்ரைன் சொல்லுது. இந்த கொடுமை எப்போ முடிய போகுதுன்னு தெரியல, குற்றச்சாட்டு கொடுமை அப்படின்றது. இத்தனை போர் குற்றங்களுக்கும் ரஷ்யா கூடிய விரைவிலேயே பதில் சொல்லியே தீரணும்ட்டு இவங்க ஒத்த கால நிற்கிறாங்க உக்ரைன். ஆனால் ஒரு உண்மை உங்களுக்கே தெரியும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமே ரஷ்ய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்துச்சு. இது போல் நீங்கள் விளக்கம் கொடுக்கணும், நீங்கள் இது போல போர் குற்றங்களை ஈடுபடுறத ஆதாரங்களோட எங்கிட்ட குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் என்னென்ன ப்ரொசீஜருக்கு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் ரஷ்ய அரசு பதிலுக்கு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு பதில் அனுப்புவாங்களே, அது கூட அனுப்பலை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை ரஷ்யா ஒரு பொருட்டாவே மதிக்கலை. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு கிளைமுக்கு மட்டும் ரஷ்யா முகம் கொடுத்துருன்னு நினைக்கிறீங்களா என்ன? திரையில அழகாக ஒருத்தவங்களை பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆக்சுவலாக அழகு மட்டும் இல்லை, அறிவும் ஃபுல்லாக அடங்கின இடம் சொல்லலாம். இவங்க பேர் ரெபேகா. இவங்க ஆக்சுவலாக ரஷ்யாவோட ஒரு expert and former intelligence officer. இவங்க இந்த உக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை பற்றி ஒரு விஷயத்தை ரிவியல் பண்ணியிருக்காங்க. இதில் உண்மைத்தன்மை எந்த அளவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே இப்போ ஆய்வு மேற்கொண்டிருக்கு. ஏன்னா அங்கே சொல்லியிருக்க விஷயம் அவ்வளோ பெரிய விஷயங்க. ரெபேக்கா கர்ஃப்லர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனுக்குள்ளே இருக்க ரஷ்ய வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதை தான் மேற்குலக ஊடகங்களை இப்போ இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கு, அதே தான் அவங்களும் மேற்கொள்ளிட்டு சொல்கிறாங்க. குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு லட்சம் வடகொரிய வீரர்களை ரஷ்யா யுக்ரைனுக்குள்ள ரெக்ரூட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது ரஷ்ய வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு, அந்த இடத்த ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா வடகொரியான்றது ரஷ்யாவோட உற்ற நட்பு நாடு. அந்த நாட்டில இருந்து ஒரு லட்சம் சோல்ஜர்ஸை யுக்ரைனுக்கு கொண்டு வர ரஷ்யா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இவங்க மூலமா சொல்லப்படுது. சரி, ரைட்டு. ஆனா புட்டின் அவர்கள் இதுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார்னு இவங்களே சொல்றாங்க. ரஷ்யா அரசுல இருக்காங்களே அவங்களோட சிந்தை வேற மாதிரி இருக்கு. அந்த நாட்டோட தலையார் இருக்கார் பாருங்க, அந்த நாட்டோட அதிபர் விளாடிமிர் புட்டின், இவர் இதுக்கு ஒத்துக்க மாட்டான்னு இவங்களே கிளைம் பண்றாங்க. இதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, இவங்க பயிற்சி மேற்கொண்ட விதம் வேற, வடகொரிய வீரர்கள் பயிற்சி மேற்கொண்ட விதம் வேற. ஸோ ரெண்டு பேர் பிஹேவியரும் இந்த பேட்டில் ஃபீல்ட் சார்ந்து மாறுபட்டிருக்கும். ஸோ ரெண்டு பேரை ஒரே புள்ளியில பயணிக்க முடியாதது ஒரு காரணம்னு சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு நாடு ஒரு நாட்டுக்கு ஆதரவாக போர்க்களத்தில் டைரக்டாக இறங்கிடுச்சுன்னா இது உலக போருக்கு வழிவகுத்துரும். ஸோ இதனால தான் புட்டின் அவர்கள் இந்த ஐடியாவுக்கு ஒத்துக்க மாட்டார்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த திரையில ஒரு புக் சம்மரி தெரியுதுல, the power is within you. இந்த ஒரு லேடி ஒரு விஷயம் பேசினாங்க பாருங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு. இது மாதிரி யூகங்கள் உங்களுக்கு இருக்காதுங்க. நம்ம வாழ்க்கை இப்படிதான்றதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இதுக்கான ஐடியாவை நீங்களே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்களே விதைச்சி அதை அறுவடை பண்ண ஆரம்பிப்பீங்க. இவ்வளோ விஷயங்களையும் இந்த ஒரு புக் சம்மரி மூலமாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழில் குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதில் நிறைய கேட்டகரியில் தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கேரண்டியாக கிடைக்கும். அதாவது நீங்கள் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு ஆயிரம் பேருக்கு மட்டும் தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஒண்ணுங்க. இந்த வடகொரியா கொஞ்ச நாளாக சைலண்டாக இருக்குல்ல, ஏன்னா அவங்க இந்த வருஷம் ஆரம்பித்த மொதல் ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளேயே பத்துக்கும் மேற்பட்ட ஏவுகணை சோதனைகளை பண்ணிட்டாங்க. உலகத்திலே வேற எந்த நாடுமே இந்த அளவு இன்ஸ்டன்டால ஏவுகணை சோதனை பண்ணாது. அந்த முழு பெருமையும் இந்த நாட்டை மட்டும்தான் சேரும், வடகொரியா. இந்த வடகொரியா அதிபர் இருக்கார்ல கிம் ஜாங் உன் அவர்கள், இவர் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு, எங்கள் நாடு கொரோனா வைரஸை வெற்றிகரமாக வீழ்த்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வேற எந்த நாடாலும் இது கொடுக்க முடியுமா? ஆனால் வடகொரியா கொடுத்துருக்கு. ஏன்னா எல்லாருமே பழக்கப்பட்டுட்டோம், கொரோனா வைரஸோடு வாழ பழகுங்கன்னு எல்லாருமே ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இவர் சொல்றது நாங்கள் அதை வீழ்த்திட்டோம்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் எப்படி வீழ்த்தோம்னு இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. ஏன்னா வடகொரியா பொறுத்த வரைக்கும் சுகாதார கட்டமைப்பு அந்த நாட்டில் ரொம்ப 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 மோசமாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நாடு ஒரு நோய் கிருமி ஈஸியாக ஜெயிச்சுட்டு வெளியே வரேன்னு சொல்கிறாங்கன்னா சத்தியமாக நம்பவே முடியாது. இதை என்னன்னா கடந்த மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா வடகொரியாவில் ஃபர்ஸ்ட் கொரோனா வைரஸ் கேஸ் ஒன்று பதிவானது அந்த நாட்டு அரசாங்கமே சொல்லுச்சு. இதுக்கு அப்புறம் அந்த நாட்டுக்குள்ள நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா அதிபர் கிம் ஜாங் உன் அவர்களே சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, டேட்டா மிஸ்மேட்ச் ஆயிருக்குன்னு கூட சர்வதேச அரங்கில் சொல்லப்படுச்சு. இவங்க இறந்ததா சொல்லிட்டு ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, ஆனால் ஒரிஜினலாக இறந்தவங்க எண்ணிக்கை பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படின்ட்டு மேற்குலக ஊடகங்கள் எல்லாமே வடகொரியா டார்கெட் பண்ணி செய்திகளை பிரசுரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்த பிற்பாடு நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னார்னா யாரால் நம்ப முடியும்? சார், அது ஒரு பக்கம் காமெடி விட்டுருங்க. அடுத்தபடியா இவரோட தங்கை இருக்காங்களே கிம் யோ ஜாங், இவங்க அண்ணனை பற்றி ஒரு விஷயம் சொல்றாங்க. எங்கள் நாட்டில் கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டப்ப நாட்டு மக்கள் எந்த அளவு கஷ்டப்பட்டாங்களோ அதே அளவுக்கு என்னோட அண்ணன் கிம்மோ கஷ்டப்பட்டாரு. இவருக்கு ஹெவியான ஃபீவருங்க, அந்த டைம்ல உச்சகட்ட காய்ச்சல மனுஷன் அவஸ்தைப்பட்டாரு. அதுலேருந்து அவர் வெளியே வர்றதுக்குள்ள எங்கள் நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தினதை நீங்கள் பார்க்கணுமென்ற மாதிரி பயங்கரமாக ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இவங்க ஞாபகம் இருக்கா, ஒரு தடவை ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க தென்கொரியா சார்ந்து, கொரோனா ஸ்ப்ரெட்டிங் எப்படி வடகொரியாவில் ஏற்படுது அப்படின்னு கேள்வி கேட்டப்ப வடகொரிய தலைமை சார்பாக இவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தென்கொரியாவில் இருக்க அஃபிஷியல்ஸ்லாம் இந்த துண்டு பிரசுரங்கள் இருக்குல்ல, இதில் கொரோனா வைரஸை வச்சு எங்கள் நாட்டு பார்டரில் தூக்கி போட்டுறாங்க அப்படின்னாங்க. இதில் இன்னொன்று ஹைலைட்டாக சொன்னாங்க, பலூன்ஸ் இருக்குல்லங்க, இதில் கொரோனா வைரஸ் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண வச்சுட்டு அந்த பலூனை எங்கள் நாட்டு எல்லைக்குள்ள அமைச்சிடுறாங்க. இதை தொடும் போதெல்லாம் ஸ்ப்ரெட்டிங் எங்கள் மக்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னு வடகொரிய அரசு சொல்லியிருந்துச்சு. அப்பேற்பட்ட அரசு தான் இப்போ சொல்லுது நாங்கள் கொரோனா வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பயம்னா, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போதே ஏவுகணை சோதனைகளை பண்ண நாடு இப்போ கொரோனா வீழ்த்திட்டு வர சந்தோஷத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் சவுத் கொரியாவை அச்சுறுத்தன்னு சொல்லிட்டு எத்தனை ஏவுகணை சோதனைகளை பண்ண போறாங்களோ. ஏற்கனவே ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல இவங்க பேர் அடிபட ஆரம்பிச்சிடுச்சு, இந்த நாட்டு வீரர்கள் உள்ள போகலாம்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இந்த ஒரு நல்ல செய்தி இவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா ஸோ மனுஷ குலத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து இவங்க மூலமா ஏற்படும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்து இந்த வடகொரியா தென்கொரியா கான்ஃபிளிக்டை பெருசா மாறுமோ அப்படின்ற பயம் நம்மள ஆட்கொண்டிருக்கு. இருக்கிற தலைவலி பத்தாதுன்னு தோ இவங்களும் தங்கள் பங்குக்கு எந்த அளவுக்கு உலக மக்களை அச்சுறுத்த முடியுமோ அச்சுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஷ்யா வர்சஸ் தைவான் பிரச்சனை, அதை பற்றி தான் சொல்கிறேன். இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்களே பேசிட்டோம். ஸோ அப்டேட்டை மட்டும் சொல்லிடுறேன். சைனா இப்போ என்ன சொல்லியிருக்கு, நாங்கள் தைவான் கூட இணக்கமாக போக தான் முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் அமைதியான பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக தீர்வு காணணும் தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தைவான் ஒத்து வர மாட்டுது. ஸோ தைவான் எங்களோட பொறுமையை ரொம்ப சோதிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் தைவானை கைப்பற்றணும் அப்படின்னா படை பலத்தை தான் நம்பணும்னா நாங்கள் ரெடின்றாங்க. It means போர் தொடுத்தாதான் தைவான் கிடைக்குன்ற நிலைமை வந்துருச்சுன்னா அதுக்கு நாங்கள் தயார்னு சைனா பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அதுவும் ஏன் சும்மா போவேணான்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் சீண்டி விட்டுட்டே போயிருக்காங்க. இந்த Ukraine Russia conflict இருக்குல்ல, இந்த பிரச்சனையை தூண்டி விட்ட முக்கியமான நாடு அமெரிக்கான்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு போகிற போக பார்த்தீங்கன்னா சைனா வர்சஸ் தைவான் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சைனா வர்சஸ் அமெரிக்காவாக போயிடும் போல இருக்கு. இவங்க வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட்டும் லிட்டரலாக அதையே தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம், ஒரு தலைவலி முடிஞ்சு இன்னொரு தலைவலி வந்தால் பரவாயில்ல, அதுக்குள்ளே ஒன்று புதுசாக முளைச்சிருச்சுன்னா நமக்கு தான் பெரிய தலைவலி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.